Hi viewers, welcome back to our channel. Viewers எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நான் ரொம்ப நலமாக இருக்கேங்க. நான் இன்றைக்கி வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரம்பிக்குளத்தில் இருக்கக்கூடிய டைகர் ரிசர்வ் ஏரியாவுக்கு தாங்க வந்திருக்கேன். ஸோ இங்கே உள்ள ஏரியாலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப பசுமையாகவும் அதே சமயம் இயற்கை அழகோடும் ரொம்பவே அழகாக இருக்குங்க. டிக்கெட் கவுண்டரில் டிக்கெட் எடுக்கணும். ஸோ அந்த இன்பிட்வீன் கேப்பில் வந்து உங்கள் கூட நான் கொஞ்சம் இன்ட்ரடக்ஷன் கொடுக்கலான்ட்டு வந்திருக்கேன். ஸோ இங்கே இந்த ஏரியா எப்படி இருக்குது, இதுக்குள்ளே டைகர்ஸ்லாம் இருக்கா, இதுக்குள்ளே என்ன மாதிரியான த்ரில்லர்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம கேரளா அப்படின்னு சொன்னாலே எங்கும் பசுமை தானேங்க. அந்த மாதிரி காட்சியை தான் இப்போ நீங்கள் இங்கே பார்த்துட்ருக்கீங்க. ஸோ நம்ம இப்போ வந்து கேரளா பார்டருக்குள்ளே தான் போயிட்டுருக்கோம். ஸோ நான் வந்து இப்போ கோயம்புத்தூர்லேருந்து போயிருக்கேன் அப்படின்னு சொன்னால் பொள்ளாச்சி வழியாக நாங்கள் வந்துட்டு ஆனைமலை போய் ஆனைமலையிலேருந்து பரம்பிக்குளத்துக்கு போய்கிட்டே இருக்கோங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 3 hours journey இங்கேருந்து. ஸோ அதுக்கு போகிற வழியில் என்ன மாதிரியான இயற்கை காட்சிகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம சேத்துமடை செக் போஸ்ட்டுக்கு வந்திருக்கோங்க. இப்போ இங்கே வந்துட்டு நம்ம வந்து காரை வந்து செக் பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லை, இங்கே ஒரு பர்சனுக்கு பார்த்தீங்கன்னா அது சின்ன குழந்தையாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி பர் பர்சனுக்கு வந்து 30 ருபீஸ் கொடுக்கணுங்க. அது மட்டும் இல்லை, காரில் வந்திருந்தீங்கன்னா காருக்கும் 50 ரூபா நம்ம பே பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம கார் ஃபுல்லாக அவங்க செக் பண்ணுவாங்க. ரொம்ப ஃபேமிலியோடு நம்ம வந்திருக்கோம் அப்படின்னா அவ்வளோ செக்கிங் இருக்காது. எதுவும் பிளாஸ்டிக்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா காடுகளில் பிளாஸ்டிக் போடப்படுறதுனால அதோட மாசுபடுது அப்படிங்கிறதுனால அதை அவங்க செக் பண்ணிட்டு தான் உள்ளே அனுப்புவாங்க. ஸோ நம்ம செக் போஸ்ட்டில் எல்லாமே செக் பண்ணதுக்கப்புறம் அடுத்து நம்ம வந்து டாப் ஸ்லிப்புக்கு போகலாங்க. ஸோ அங்கே போயிட்டோன்னா நம்ம வந்து எதுவும் பே பண்ண தேவையில்லை, ஜஸ்ட் ஒரு என்ட்ரி மட்டும் போட்டால் போதுங்க. இதுக்கு அடுத்து நாங்கள் வந்துட்டு parambikulam போகிறோம். parambikulam போகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு விசிட்டருக்கு வந்து பர் பர்சன் பெரியவங்களாக இருந்தால் 30 ரூபாயும் குழந்தைங்களாக இருந்தால் 15 ரூபாய். நீங்கள் வீடியோ கேமரா ஏதாவது எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு வந்து ஒரு 335 ரூபா நம்ம வந்து பே பண்ணி ஒரு ரெசிப்டை வாங்கிட்டு தாங்க நம்ம உள்ளே போகணும். ஸோ நம்மளோட ஓன் காராக இருக்கிறதுனால நம்ம உள்ளே எடுத்துகிட்டு போய்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம jungle safari பண்ணணும் ஆசைப்பட்டோம் அப்படின்னா பர் பர்சனுக்கு வந்துட்டு நம்ம வந்து 400 ருபீஸ் கொடுத்து ஒரு டிக்கெட் எடுத்துக்கணுங்க. அது சின்னவங்களாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி எல்லாருக்குமே 400 ரூபாய்க்கு ஒரு டிக்கெட் கொடுக்குறாங்க. அதை எடுத்துக்கலாம். அங்கே இருக்க வெஹிக்கலில் போகலாம், இல்லை நம்மளோட ஓன் வெஹிக்கலில் போனாலும் டிக்கெட் செலவு அதே தாங்க. அது மட்டும் இல்லை, அங்கே காத்திருக்கிற டைம் பார்த்திங்கன்னா இப்போ அங்கே வந்து நிறைய பஸ் விட்டுருக்காங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த பஸ்ஸில் வந்து சீட்டெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 30 சீட்டு வரைக்கும் இருக்குது. அது எல்லாமே ஃபில் ஆனால் தான் அவங்க வந்து எடுப்பாங்க. அப்படி எல்லாமே ஃபில் ஆகி போயிட்டாங்க அப்படின்னா ரிட்டன் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணுங்க. அந்த வெயிட்டிங் டைம் வந்து ரொம்பவே ஜாஸ்தி. இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் காலையில் போயிட்டு மத்தியானம் தான் எங்களுக்கு உள்ளே போகிறதுக்கே, எங்களுக்கு டிக்கெட் வாங்கி வச்சுருந்தாலுமே மத்தியானம் போகிறதுக்கு தான் உள்ளே கிடச்சிது.
இப்போ பார்த்தீங்கன்னா ஹாலிடேஸாக இருக்கிறதுனால நிறைய கூட்டம் இங்கே வந்து சேர்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த டிக்கெட் கவுண்டர்லாம் நிரம்பி வழியுதுங்க. ஸோ அந்த டைம்லாம் பார்த்திங்கன்னா வெயிட்டிங் டைம் வந்து ரொம்ப நேரம் எடுத்தது. அது ஒரு ட்ராபேக்குன்னு கூட இங்கே சொல்லலாம். மறுபடியும் அதுக்குள்ளே நம்ம போகிற ஜேர்னி பார்த்திங்கன்னா ஒரு 2.5 மணி நேரம் ஜேர்னியாக இருக்கிறதுனால வெயிட்டிங் டைம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. அங்கே உள்ள டாய்லெட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஃபெசிலிட்டியோட ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. அங்கங்கே ஒன்று வச்சுருக்காங்க. ஒரு மெயின்டெனன்ஸ்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து உங்களோட ஓன் கார்லேயே போயிட்டு அந்த காடுகளெல்லாம் சுற்றி பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்துட்டு அந்த காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோடெல்லாம் சரியாக இல்லைங்க. ரொம்ப மேடும் பள்ளமாக இருக்குது. அதில் கார் போகிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. அப்படின்னு நிறைய காருங்கள் வந்தாங்க, நாங்களும் பார்த்தோம். ஏன்னா ரொம்ப கூட்டமாக இருந்ததுனால நிறைய பேர் அவங்கவுங்க ஓன் கார்லேயே போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, கிரவுண்ட் கிளியரன்ஸ் கம்மியாக இருக்க கார்லாம் அதில் போச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா டோட்டலாக கார் வந்து ஸ்பாயில் ஆகிடுங்க. மேக்ஸிமம் நம்ம அங்கே அவங்க விடுற பஸ்லேயே போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கும் சேஃப்டி, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்மளோட காருக்கும் எந்த பாதிப்பும் இருக்காதுங்க. இப்போ நீங்கள் கொஞ்சம் பக்கத்துலேருந்தே வரீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான தண்ணீரை வந்து ஒரு பிளாஸ்டிக் இல்லாத பாத்திரத்துலையோ இல்லை மூடி அடைக்கப்பட்ட டப்பாக்களை நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா தண்ணியும் இங்கே வந்து கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயமாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு தேவையான உணவுகள், குழந்தைகள்லாம் போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான உணவுகளை வந்து பிளாஸ்டிக் இல்லாத பாத்திரங்களை நீங்கள் மூடி போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா இங்கே நீங்கள் வந்து சர்வ் பண்ணி சாப்பிட்லாம். அதுக்கான சாப்பிட்றதுக்குரிய இடங்களும் இங்கே நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய காஸ்ட் ஆஃப் சேவிங்கும் கொஞ்சம் கம்மியாகும். Because இங்கே சுற்றுலாத்தலங்கிறதுனால எல்லாமே விலை உயர்ந்ததாக இருக்குது. அது மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் டிக்கெட் எடுத்து எங்களுக்கான வண்டி வரத்துக்காக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த டைமில் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, பக்கத்தில் நிறைய எக்கோ ஷாப்ஸ்லாம் இருக்குது, இங்கே காடுகள்லேருந்து கிடைக்கிற பொருட்கள்லாம் அங்கே இருக்குது, நீங்கள் அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்குள்ளே போயிட்டு நாங்கள் என்ன மாதிரியான பொருட்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு வந்தோம். ஸோ எல்லாமே அங்கே காடுகளில் என்னென்ன மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சது தானே, அந்த ஆயிலு, அப்புறம் சோப்பு, அந்த மாதிரி மரத்தாலான பொருள் எல்லாமே அங்கே இருந்தது. ஸோ அதையெல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. நிறைய அதில் வந்து காஸ்ட்டு கொடுத்து நம்ம வாங்குற மாதிரியும் அவங்க அங்கே வச்சுருந்தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நீங்கள் நைட் ஸ்டே பண்ணவும் பண்ணலாம். அந்த மாதிரி ஃபேமிலியோட வந்து நைட் ஸ்டே பண்ணுறவங்களும் இருக்காங்க. night safari பார்க்கணுன்னு ஆசைப்பட்றவங்களும் அதில் இருக்காங்க. அதுக்கான காட்டேஜ் வியூ தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இங்கே வந்து பர் டே தங்கணுன்னா 8000 அப்படிங்கிற மாதிரி அங்கே சொன்னாங்க. ஸோ ஃபேமிலியோடு தங்கும்போது அதுக்கான நைட்டு டின்னர் எல்லாமே அவங்க கொடுத்துருவாங்களாம். ஸோ night safari போகணுன்னா அதுக்கான அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் அவங்க பண்ணி உங்களை கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வசதிகளும் இங்கே இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட வண்டி வந்து வந்துகிட்டே இருக்குது. இதில் நாங்கள் எல்லாருமே ஏற போகிறோம். ஸோ எல்லோரு கூடயும் சேர்ந்து போகிறதும் ஒரு ஜாலி தானேங்க. ஒரு பஸ்ஸில் வந்துட்டு ஒரு 35 பேர் உட்காந்து எல்லோரும் ஜாலியாக பேசிக்கிட்டே அப்படியே பார்த்துட்டே போயிட்டு இருந்தோம்.
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா பைசைக்கிள்லே கூட நம்ம வந்துட்டு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு அவங்களே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நிறைய சைக்கிள் வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க. பர் பர்சனுக்கு வந்து 100 ரூபாய் கொடுத்து நீங்கள் வந்து பைசைக்கிள்லே கூட போயிட்டு இந்த காட்டை சுற்றி பார்த்துட்டு வர மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி கூட நிறைய பேர் வந்து இங்கே சைக்கிள் ஓட்ட ஆசைப்பட்டு நிறைய பேர் இங்கே வந்து சைக்கிள் ஓட்டிகிட்டு அந்த மாதிரி என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்கங்க. இப்போ நான் வந்து நமக்கு வந்து பஸ்ஸில் ஏறிட்டேன். ஸோ உள்ளே பாருங்கள் எவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க. எல்லாருமே அவங்கவுங்க சீட்டில் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு டிக்கெட் கொடுத்தாங்க இல்லையா, அதில் நம்பர் இருக்கும். ஸோ அதில் வந்துட்டு அவங்கவுங்க எல்லோரும் செட்டில் ஆகி உட்காந்தாச்சு. ஸோ இதுக்கப்புறம் அவர் ட்ரைவ் பண்ணும்போது நம்ம என்ன மாதிரியான இயற்கை காட்சிகள்லாம் இருந்ததுங்கிறத நீங்களே இப்போ பாருங்கள். பஸ் காட்டுக்குள்ளே போன கொஞ்சம் தூரத்துலேயே வந்துட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா துணக்கடவு அப்படின்னு சொல்லிக்கிற அந்த dam கிட்ட வந்து நிறுத்துனாங்கங்க. அங்கே பாருங்கள், அந்த dam ஓட காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. நிறைய தண்ணீர் இருக்கும். அதாவது இது வந்து parambikulam dam ல இருந்து வரக்கூடிய சின்ன பகுதி. இதில் வந்து தண்ணீர் தேக்கம் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ அந்த துணக்கடவு இந்த பரம்பிக்குளத்துலேருந்து டனல் வழியாக வந்து இதுக்கு வந்து தண்ணீர் வருது. இங்கேருந்து தான் வந்து கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, ஈரோடு அந்த பகுதிகளுக்கெல்லாம் வந்து நீர்ப்பாசன வசதி கிடைக்கிறதா அங்கே உள்ள டிரைவர் வந்து எங்களுக்கு தகவல்கள்லாம் சொன்னாங்க. ஸோ அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. ஸோ இங்கெல்லாம் ஒரு ஃபியூ மினிட்ஸ் நிற்க வச்சு எல்லாருமே ஃபோட்டோ எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கலாம், வீடியோ பார்க்குறவங்க பார்க்கலாம். ஸோ ஜென்ரலாக கொஞ்சம் நேரம் எல்லாரையும் இறக்கி விட்டு அப்புறம் இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் அப்புறம் பஸ் எடுத்துருவாங்கங்க. அப்புறம் கொஞ்சம் தூரத்துலேயே நாங்கள் முதலையை பார்த்தோம். அந்த dam லேயே வந்து அந்த முதலையை வந்து படுத்திருந்தது. ஸோ அப்புறம் பஸ் இப்படியே போயிட்டே தாங்க இருக்கும். காட்டுக்குள்ளே அப்படியே போயிட்டே இருக்கும். நம்ம இயற்கை காட்சிகளை பார்த்துட்டே போயிட்டே இருக்கலாம். ஸோ இடையில எதுவும் மிருகங்கள் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து ஸ்டாப் பண்ணி அதை பற்றி பார்க்குறதுக்காகவும் அதை பற்றின சில தகவல்களையும் அவங்க வந்து நமக்கு கொடுப்பாங்க. ஸோ அப்படியே போயிட்டே இருக்கும் காட்டுக்குள்ளே. நம்மளாம் குரங்குகளை நிறைய பார்த்துருப்போம். கருங்குரங்குகளை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அதோட வியூவை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த காடுகளில் பெரும்பாலும் அரிய வகையான கருங்குரங்குகள் நிறையா இருக்கிறத நாங்கள் பார்த்தோம். ஸோ அதெல்லாம் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பஸ் வந்து ஒரு இடத்துல சாப்பிட்றதுக்காக நிறுத்தியிருந்தாங்க. ஸோ அங்கேயும் கடைகள் நிறைய இருக்குது. அங்குள்ள கிராம மக்கள் அந்த சைடு கேரளத்துலேருந்து வந்து இங்கே வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே கிராமம் நிறைய இருக்கிறதா சொன்னாங்க. அங்கே வந்துட்டு அவங்க கடைகள்லாம் வச்சு நிறைய இது மாதிரி நம்ம வர டூரிஸ்ட்டுக்கெல்லாம் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அங்கே நிறுத்தினாங்க. ஸோ அது ஒரு 3 மணி 3:30 மணி இருக்குங்க. ஸோ அப்போது நமக்கு தேவையான ஃபுட்டு நான் எடுத்துகிட்டு போகல அப்படின்னா நம்ம இங்கே எதனா வாங்கி சாப்பிட்டுக்கலாம்.
நானுமே அங்கே வந்துட்டு கேரளா ஸ்டைல் பழ பஜ்ஜி எப்படி இருக்கும்னு நான் சாப்பிட்டு பார்த்ததே இல்லை. ஸோ அங்கே வாங்கி சாப்பிட்டேன். ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. நம்ம கேட்கும்போது உடனே சூடாக அவங்க போட்டு கொடுத்தாங்க. இப்போ நாங்கள் பஸ் நிற்கப்பட்ட இடத்துல பார்த்திங்கன்னா டாய்லெட் வசதிகளும் இருக்குது. அதை சுற்றி பெரிய கிரவுண்டு மாதிரி இருக்குங்க ஃபுல்லாக. அங்கே வந்து நம்ம உட்காந்து சாப்பிடக்கூடிய இடங்களும் அங்கே நிறைய இருக்குது. யாரும் டிஃபன் கொண்டு வந்தால் நம்ம அங்கேயே உட்காந்து சாப்பிட்றதுக்கான வசதிகளும் அவங்க செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளேயே காட்டேஜும் இருக்குது, தங்குற மாதிரியான காட்டேஜ் நிறைய இருக்குது. ஸோ அதுக்குமே நம்ம பே பண்ணி அங்கே தங்குற மாதிரி இருந்தால் நம்ம போய் தங்கிக்கலாம். இந்த dam வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருந்தாலுமே கூட அதை மெயின்டெனன்ஸ் ஆப்ரேஷனில் நம்ம தமிழ்நாட்டு இதுதான் டேக் கேர் பண்ணுறாங்க. ஆனால் அதோட ஓனர்ஷிப் யார்கிட்ட இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேரளா கிட்ட தான் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாச்சூஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட இதுபடி தான் இங்கே அமைச்சிருப்பாங்க. இப்போ இங்கே நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா parambikulam பெரிய dam இது. ஸோ இதோட வியூ பாருங்கள். இந்த dam பார்த்திங்கன்னா காமராசர் காலத்திலே வந்து கட்டப்பட்ட ஒரு முக்கியமான dam அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அவரால் தான் இது வந்து இயக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அங்குள்ள இதில் வந்து நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அவரை பற்றின கொஞ்சம் டீட்டெயில்ஸும் இங்கே இருந்துச்சுங்க. காமராசர் காலத்தில் தான் இந்த dam வந்து கட்டியிருக்காங்க. ஸோ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா dam வேலி பாயிண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பள்ளத்தாக்கு பகுதியாக இருக்கக்கூடிய இடத்துலேருந்து அங்கே பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அங்கே வந்து நம்மளுடைய dam இருக்கிற இடம் வந்து நமக்கு தெரியும். ஸோ இந்த பாயிண்ட்லேயும் அவங்க கொஞ்சம் நேரம் நிறுத்துவாங்க. ஸோ அப்புறம் அங்கேருந்து ஏறி வரும்போது என்ன பார்த்தோங்கன்னா நாங்கள் மான் நிறைய பார்த்தோங்க. இதே மாதிரி நிறைய மான்கள் நிறைய இருந்தது. விதவிதமான மான்கள் இருந்தது. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா கன்னிமரா தேக்கு மரம். அதாவது அங்கே வந்து காடுகளில் நம்ம பார்த்துருக்கோம் நிறைய விதமான மரங்கள் இருக்கும். ஆனால் இந்த காடுகளில் மெயினாக என்ன மரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேக்கு மரங்கள் தான் இருக்குது. இப்போ நீங்கள் இங்கே பார்க்குற தேக்கு மரமானது 465 வருட காலங்கள் பழமையான ஒரு தேக்கு மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து இந்த தேக்கு மரத்தை வந்து அப்போ இருந்த பழங்குடியினர் வந்து வெட்டும்போது என்ன இருக்குது அப்படின்னா அதிலிருந்து பிளட்டு வந்ததாக சொல்கிறாங்க. ஸோ அதிலிருந்து இதை வந்துட்டு வந்து ஒரு கன்னிக்கு இணையாக ஒப்பிடுறாங்க. இந்த தேக்கு மரத்தை வந்து ஒரு கன்னி போன்ற மரம், இதை வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி இதை கடவுளுக்கு இணையாக அங்கே உள்ளவர்கள் அப்பொழுது வணங்கிட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. ஸோ இப்போ வந்து அது 465 வருடங்களான பழமையான ஒரு மரமாகவும் கம்பீரமான ஒரு மரமாகவும் இது காட்சி அளிக்கிறது. அதுதான் கன்னிமரா தேக்கு மரங்க. இந்த காட்டுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா இதை பார்க்காம நீங்கள் வரவே முடியாது. அப்படி ஒரு ஓங்கி உயர்ந்த தேக்கு மரங்கள் பார்க்க ரொம்பவே அழகாக இருந்துச்சுங்க.
ஒரு ஆண் மயில் எப்போது தன்னுடைய தோகை விரித்து காட்டும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? மழை வர்றதுக்காகவா? அப்படி இல்லைங்க. தன்னை சுற்றி எத்தனை பெண் மயில்கள் இருக்கின்றன, அவற்றை எவ்வாறு கவருவது அப்படிங்கிறதுக்காகவே ஆண் மயிலானது தன்னுடைய தோகையை வந்து விரித்து காட்டும். ஸோ நீங்களே இங்கே பாருங்கள், ஒரு ஆண் மயில் இருக்குது, அதை சுற்றி எத்தனை பெண் மயில்கள் இருக்கின்றன. ஸோ அதை எப்படியெல்லாம் கவரலாம் அப்படிங்கிறதுக்காகவே அது வந்து தன்னுடைய தோகையை விரித்து அழகாக டான்ஸ் ஆடிட்டு இருக்கு. ஸோ எங்களால் முன்னாடி போய் எடுக்க முடியல, பஸ்லேருந்து பின்னாடி தான் எங்களால் எடுக்க முடிஞ்சது. கொஞ்ச நேரம் அதனுடைய டான்ஸை நாங்களும் பார்த்து ரசித்தோம். அதை இப்போ நீங்கள் பாருங்கள். ஒவ்வொரு வழியாக நாங்கள் இப்போது சென்ற இந்த காட்டு பயணமானது பார்த்திங்கன்னா ஒரு 5 மணி அளவில் நிறைவடைஞ்சிருச்சு. நாங்கள் பஸ் ஏறின இடத்த பார்த்தீங்களா, எல்லா வண்டிகளுமே போயிடுச்சு. ஸோ ஆக்சுவலாக சொல்லப்போனால் நாங்கள் போன அந்த வண்டி வந்து இடையில பிரேக் டவுன் ஆகிடுச்சு. ஸோ இன்னொரு வண்டி வந்து எங்களை ஏற்றிட்டு அந்த காடுகள்லாம் சுற்றி காமிச்சிட்டு மறுபடியும் வரத்துக்கு லேட் ஆகிடுச்சுங்க. ஸோ அதோட எங்களுடைய பயணத்தை எல்லாம் நாங்கள் முடிச்சுட்டு வந்தோம். புலி வருமா புலி வருமா அப்படின்னு நாங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தோம். ஆனால் புலி வரலை. யானை கூட்டங்களும் எங்களால் பார்க்க முடியல. பை the luck, நீங்கள் போகிற டைமில் உங்களுக்கு அது வந்துச்சுன்னா அது உங்களோட அதிர்ஷ்டம்தான் அப்படின்னு சொல்லலாம். வெயில் காலங்களில் நம்ம இதை போனோம் அப்படின்னு சொன்னால் அந்த விலங்குகள் எல்லாமே என்ன தண்ணி குடிக்கிறதுக்காக வெளியில் வரும். அப்போ வந்து நம்ம நிறைய பார்க்க முடியும். இந்த மாதிரி டைமில் கொஞ்சம் குளிர் இருக்கிறதுனால எல்லாமே அது வந்து காட்டுக்குள்ளே தான் பதுங்கி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அங்கே சொன்னாங்க. ஸோ மேபி அதுவும் உண்மையாக கூட இருக்கலாம். எங்களுக்கு அந்த வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கல. புலி வருதுன்னு பார்த்தா ஒரு பூனைக்குட்டியை கூட நாங்கள் அங்கே பார்க்க முடியல, அதுதான் உண்மை. ஸோ ஆனால் வந்து காட்டுக்குள்ளே போகிற ஒரு அனுபவம் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. இதையெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் நம்ம காட்டுக்கு போகிறோம் அப்படின்னு நினச்சி அங்கே போனீங்க அப்படின்னா அந்த பயணம் ரொம்பவே அருமையாக இருக்குங்க. குழந்தைங்களோட போகும்போது அவங்களும் ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. என்னோடய அடுத்த வீடியோவில் வேறொரு நல்ல கண்டென்ட்டோடு சந்திக்கிறேன். நீங்களும் இங்கே போயிட்டு உங்கள் குழந்தைங்களோட போயிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. மீண்டும் நான் வந்து உங்களை அடுத்த வீடியோவில் வேறொரு நல்ல கண்டென்ட்டோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.